கேமரா பாருங்க, கேமரா பாருங்க மேடம், இங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலான்னு பார்த்தா ஒன்றும் கூட்டம் வந்து குறையல.
Hi guys,
Hi hello hi friends, இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு சீதா ஏன் குளிச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்லணும்.
ஓகே,
இதெல்லாம் நான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
ஃபர்ஸ்ட்டு
எங்கள் சித்தப்பாவோட பேரனுக்கு வந்து பர்த்டேங்க. அதுக்கு தான் வந்து நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம்.
சீதா குளிச்சிருக்கா.
ரொம்ப அவசர அவசரமாக வந்து போயிட்டுருக்கோம்.
ஆமாம்
டைம் வந்து இப்போ ஈவினிங் ஆறு மணி ஆயிடுச்சு. நான், விவேக்கு, அப்புறம் அம்மா, எங்கள் சின்ன மாமா, எங்கள் பெரிய மாமா எல்லாருமே வந்து போக போகிறோம். எல்லாரும் பாருங்கள், இந்த ரெண்டு வண்டியில் தான் போக போகிறோம்.
ஆமாம்.
எல்லாரும் அடுக்கி வச்சுட்டு நாங்கள் அந்த ரெண்டு வண்டியில் போக போகிறோம். ஒரு வண்டி நான் தான் ஓட்டு போகிறேன்.
சீ சீதா ஏன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான்னா, அவள் வந்து மோகனாவை பார்க்க போகிறான்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வேகமாக போகலாம். அங்கே போயிட்டு அப்புறம் மாதிரி மொத்தத்தில் பேசிக்கலாம். இங்கே பாருங்கள், பியூட்டி பானு பியூட்டி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பூவோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிப்பூ ஒரு முழம் வந்து நாற்பது ரூபா.
நிறைய கடையில் ஐம்பது ரூபா.
ஆமாம்,
நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி ஒரு கடையில் நாற்பது ரூபா வாங்கினோம்.
சரி ஓகே. பூ வச்ச பிறகு அழகாயிட்டியே.
சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவ தடவ இவ சொந்த கோழியா. கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையம்மையா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து எட்டு மணி ஆகுது. இப்போ தான் நாங்கள் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கே வந்தோம். பர்த்டே வந்து எங்கள் அண்ணனோட பையனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். நாங்கள் வீட்டிலேருந்து சீக்கிரமாக தான் கிளம்புனோம். ஆனால் ஏன் லேட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சித்தி ஒருத்தவங்க சென்னையிலேருந்து வந்தாங்க. அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்காக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எங்களுக்காக எல்லாருமே கேக்லாம் கட் பண்ணாமல் வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. சரி பரவாயில்ல டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் போயிட்டு அப்படியே கலந்துக்கிட்டோம். எங்கள் சித்தப்பா வந்து எங்களை காலையிலே வர சொன்னாங்க. எங்களுக்கு வந்து இன்னைக்கு சுத்தமாக டைம் இல்லை. நாங்கள் காலையிலேருந்து ஒரு மூணு வீடியோ ஷூட் பண்ணியிருந்தோம். அதனால வந்து டைமே இல்லாததுனால எல்லாருமே லேட்டாக போக வேண்டியதாக போயிடுச்சு.
மோனாலாம் சீக்கிரமா.
சீக்கிரமாவே வந்துட்டு காலையிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தா, எப்போ வர சித்தி அப்படின்னு சொல்லிட்டு. நான் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் வந்து வந்தேன். மோனா என்னை பார்த்தோன்னே செம சந்தோஷம், எனக்கும் தான். லாஸ்ட்டாக நம்ம போட்டிருந்த ஒரு வீடியோக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் நல்ல ரீச் இருந்துச்சு. நிறைய பேர் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றி. நீங்களும் நம்மளை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நம்ம நிறைய அப்டேட்ஸ் போட்டுட்ருக்கோம்.
நான் அப்படியே இங்க பாருண்ணா, அம்மா பாட்டுமா, அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வெற்றி கிளாப் பண்ணு, வெற்றி கிளாப் பண்ணு.
வெடிக்கல.
அண்ணா அண்ணா அண்ணா, அது எடுண்ணா. கேக்கெல்லாம் இது வருது பாருண்ணா. அம்மா, அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நான் போட்டதாச்சா?
ரெடி அம்மா, நில்லுங்கம்மா, நில்லுங்க. கேமரா பாருங்க.
நல்லா இருக்கு.
கேக்லாம் கட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா வந்து சாப்பிடுறதுக்குள்ள மழை வந்து வந்துச்சு. இந்த ஃபங்ஷன் வந்து சிம்பிளா நாங்க எங்க வீட்லயே தான் வந்து பண்ணோம். ஸோ அதனால வந்து சரி எல்லாரும் சாப்பிட்ட பிறகு நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாவே சாப்பிடலாம். நமக்கு என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விவேக்கும் வந்து எங்க பாட்டி வீட்ல வந்து அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். மழைலாம் வந்துருந்துச்சா, எங்க மாமா, எங்க அம்மா எல்லாம் கதை பேசிட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். இவர் தான் வந்து எங்க சின்ன மாமா. அ சென்னையில வந்து இருக்காங்க. நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. இப்பதான் பார்ப்பீங்கன்னு நெனைக்கிறேன். அப்புறம் இவர் வந்து எங்களோட வீட்டுக்காரர், எங்க பெரிய மாமா. <laughs> ஓகே.
<laughs>
கேட்டுச்சுன்னா ஒன்று பெருப்பா பெருமை வரலையான்னு கேட்டுச்சுன்னா உனக்கு
இந்த வீடியோ ஃபுல்லாவே பவர்.
ஆ ஆ
எங்கே கேட்கல, நான் உக்காந்துருந்தேன். கேட்டுச்சு, என்ன பெரியப்பா வரலையா, பெ இது பெரியப்பா பெரியம்மா வரலையான்னு கேட்டுச்சு.
பெருமாளை எல்லாரும் ரொம்ப பிடிக்கும் அது. அதுவும் இதெல்லாம் பிடிக்கும் இது ராணிக்கும்.
ஹாய், இன்னைக்கு எங்க வீட்டு கோ கோவிந்தனுக்கு
ம். சத்தமா சொல்லு.
சொல்லு, என்னன்னு சொல்லு.
சொல்லு சொல்லு பரவால்ல.
இன்னைக்கு எங்க வீட்டு கோவிந்தனுக்கு பிறந்த கோவிந்தன் கோவிந்தனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
கோவிந்தனா? கோவேந்தன். ஆ சொல்லு. பிறந்த நாள்.
அதனால எல்லாரும் வந்துக்கிறாங்க.
எல்லாரும் வந்து கோவேந்தனுக்காக விஷ் பண்ணுங்க.
கோவிந்தனுக்காக விஷ் பண்ணுங்க.
ஆ, நீ பாட்டு ஒரு பாட்டு பாடுவல, அந்த பாட்டு பாடு.
ஆ உம், நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும்.
தாத்தா எல்லாரும் கேட்பாங்க. ம். நானும் நீயும் பாடலாம்.
வானம் தீட்ட தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு பணிவு வேண்டும், எட்டு திக்க புகழ வேண்டும்.
வேண்டும், ஆ.
தூக்கி பாடு.
எடுத்து
எடுத்துக்காட்டை வாழ வேண்டும். அப்புறம் தாலாட்டு.
அவ்வளோதான், மறந்துட்டியா?
ஆஹா, உனது பேரை சொல்லி தாலாட்டு.
சத்தமா பாடு.
தாலாட்டு பாடுகிறேன். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சூப்பரா பண்ணுமா.
சித்தி, அது ஆறாவது இருக்குது பக்கத்துல.
சரி சரி.
யாருக்கு பிறந்த நாள்? உனக்கா? அப்பா அப்பாவுக்கு பிறந்த நாளா? அப்பாவுக்கு.
ஆமாவா? யாருக்கு?
என்ன இவன் ஏடா கூடமா கேள்வி எல்லாம் கேக்குறான்.
யாருக்கு பர்த்டே? ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலான்னு பார்த்தா ஒரு இன்னும் கூட்டம் வந்து குறையல. சரி, கூட்டம்லாம் கொஞ்சம் பேருக்கு நம்ம வந்து ஃப்ரீயாக சாப்பிடலாம்.
ஹாய் ஹாய்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
எப்படி ரெண்டு அண்ணானுங்க வெளியே ரெண்டு அண்ணாங்க இருந்தாங்க.
சொல்லு.
அவங்கள என் காதுல இருக்க கம்மல் பார்த்து என்னப்பா இது இவ்வளோ பெரிய வளையமா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. விவேக் பார்த்துட்டு வந்து இவங்க கம்மல் பற்றி அந்த ரெண்டு அண்ணாங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த செயின் ஞாபகம் இருக்கா? சில்வர் செயின் நம்ம தஞ்சாவூர்ல வாங்கினோம்ல, அதான் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குல்ல? அவ்வளோதான். இப்போ டைம் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டரை ஆகுது. இப்போ டைம் வந்து நைன் ஃபிஃப்டீன் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். சரி நம்ம எல்லாம் சாப்பிடலாம், நிறைய பேர் சாப்பிட்டு போயிட்டாங்க, ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நானும் வேக்கும் உட்காந்து பிரியாணி வந்து ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்து உட்காந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். டைம் வந்து இப்போ நைன் தேர்ட்டி ஆகுது.
Bye friends.
மோனப்பா மோனா தெரியல.
அடுத்த வெள்ளிக்கிழமை கூழ் ஊத்துறாங்க, வரேன்.
சரி வா. சரி ஃப்ரெண்ட்ஸ், மோனா வந்து மேக்ஸில் வந்து ஃபிஃப்டிக்கு thirty six
ஆ.
Friends, சென்டரா உட்காந்துருக்கவங்க தான் வந்து எங்க சித்தப்பா, அதாவது எங்க கடைசி சித்தியோட ஹஸ்பண்ட், எங்களோட சித்தப்பா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க வந்து எங்களோட சின்ன மாமா. பெரிய மாமா வீடியோஸ்ல நிறைய வந்திருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அம்மாவுக்கு பக்கத்துல இருக்கவங்க வந்து எங்க பெரிய சித்தி, அவங்க வந்து அம்மாவோட பெரிய தங்கச்சி. அஹ் இவங்களையும் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, இவங்க தான் சென்னையில இருக்காங்க. இங்க பிரவுன் கலர் saree கட்டியிருக்கவங்க எங்க சின்ன சித்தி. ஆஹ் அவ்வளவுதாங்க. அஹ் வந்திருக்கவங்கள மட்டும் நான் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஃபியூச்சர் வீடியோஸ்ல மத்தவங்க எல்லாரையும் காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து லெவன் டுவெண்ட்டி ஆகுது. என் ஃபோனில் வர சுத்தமாக ஸ்டோரேஜ் கிடையாது. அதனால் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா இப்போ வந்து தூங்க போகிறேன். வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ ஃபங்க்ஷன் ரொம்பவே நல்லா போச்சு. எங்களால் சரியாக vlog எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அதனால் வந்து கொஞ்சம் கரெக்டாக எடுக்க முடியல. ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, ஸ்பேஸ் இல்லை, இது மூணுமே ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Until then bye from Seetha.
Vivek.
Bye. இப்போ சொல்கிறேன். Until then bye from Seetha.
Seetha Vivek.
Bye.